இந்த உசிறு 6 மணி வரலும் தாங்காது. சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுங்க.
எந்த நாயிடா எனக்கு தந்தி கொடுத்தவன்? ஒரு தந்தியா கொடுத்துருக்கீங்க, ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க. அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவன்டா தந்தி கொடுத்தவன்?
என்னன்னு இது, கடைசி ஆசையா உங்ககிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில புடிச்சிட்டு இருக்காரு.
அவன் கையில புடிக்கிட்டு இல்ல நான் பையில புடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சான்? எலிமெண்டரி ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா, இல்ல டான் பாஸ்கோவில படிக்க வச்சானா? என்ன செஞ்சான்?
என்னப்பா இது, சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு, நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க.
சொத்தா? இவங்க டேதுரா சொத்து. இவன் கட்டி இருக்கிற கோமணமே 10 ஒட்டு போட்டு தைச்சது. எனக்கு தெரியாம இவங்க டேதுரா சொத்து. உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னதான் கணப்பா? இவன் இருக்கிறதே வேஸ்ட், இவனுக்கு கடைசி ஆசை வேறயா? என்னன்னு சொல்றா.
மகனே, இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ஆமா, இவர் மனசு பெரிய புதகுழி புதைச்சு வச்சிருக்காரு, தோண்டி எடுத்து சொல்றா.
ஊட்டியில 4 பங்களா,
என்னது ஊட்டியில 4 பங்களாவா?
மெட்ராஸ்ல 4 பில்டிங்,
என்னது மெட்ராஸ்ல 4 பில்டிங்கா?
பேங்க் ஆஃப் பரோடாவில் 50 லட்சம்.
பேங்க் ஆஃப் பரோடாவுல 50 லட்சமா? ஓ டாடி, ஒரே நாள்ல என்ன டாடா பிர்லா ரேஞ்சுக்கு உயர்த்திட்டியே. ஓ டாடி, உன்னை சாக விட மாட்டேன், நீ சாக கூடாது. டியர் இந்தியன் பீப்புள், என் டாடியின் தலையை காக்கிறதுக்காக நான் தர்மம் பண்ண போறேன். டேக் it, take it, எடுத்துங்க எடுத்துங்க.
உங்க அப்பனுக்கு தங்கத்து மேல ஏகப்பட்ட ஆசை. வீட்டுக்கிட்டு இருக்க உயிரை காப்பாத்தணும்னா தங்கத்தை அரைச்சி வாயில ஊத்தணும்.
யாரா அவன்? என் டாடி என்ன எவ்வளவு பெரிய சொத்துக்காரர் ஆக்கியிருக்காரு, அவருக்கு போய் அரைச்சு ஊத்துறியா? கரைச்சு ஊத்துங்கடா. இந்தா புடிடா, இந்த புடி, இந்தா தங்க பிஸ்கட் துபாயில இருந்து கொண்டு வந்தது, போய் அரைச்சு எடுத்துட்டு வா போடா.
இந்த துபாயில எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்களோ உங்க கையாலேயே ஊத்துங்க.
டேய், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுடா. என் டாடிக்கு இந்த தங்க தண்ணி ஊத்துறேன். குச்சிக்கு நைனா, குச்சிக்கு ராஜா, குச்சிக்காமா, குச்சிக்கா. டாடி டாடி, இப்ப சொல்லு டாடி, இன்னும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்க? பஞ்சாப், ஹரியானா, ஒரிசா, இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடு. அப்புறம் டாடி, இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்லை டாடி.
கொஞ்சம் இருப்பா, என்னாலதான் வாங்க முடியல, ஓன் தலைமுறையிலையாவது.
டேய் என்னடா சொல்ற? டேய் பைசா இல்லடா இப்ப என்கிட்ட.
ஊட்டியில 4 பங்களாவும், மெட்ராஸில் 4 பில்டிங்கும், பேங்க் ஆஃப் பரோடாவில் 50 லட்சமும் போடணும். இதுதான் என் கடைசி ஆசை.
அப்போ ஊட்டியில 4 பங்களா, மெட்ராஸ்ல 4 பில்டிங், கரோடா பேங்க்ல 50 லட்சம்.
உனக்கு தெரியாமலா? ஒன்னு அறியாமலா? அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே 2 நாளைக்கு முன்னாலதான்ப்பா எனக்கு தெரியும்.
என்னது 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா? ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதன் துபாயில இருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் கொடுத்துட்டு இருந்த தங்கத்தையும் அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புன்னு குடிச்சிட்டு கக்குடா என் தங்கத்தை, தங்கத்தை கக்குடா, தங்கத்தை கக்குடா கக்குடா.
உன்னால குடிச்ச தங்கத்தை கக்க மாட்டேன்.
டாடி டாடி, ஆ புட்டுக்கிட்டான்டா. டேய், உன்னை அடக்கம் பண்றது கூட ஆள் இல்லடா. உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தர தரன்னு எடுத்துட்டு போறேன்டா. 6 feet. எவனுக்கோ வெட்டி வச்ச குழி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது. இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேதி. போடா.
நீ செஞ்சது நியாயமா?
எது
வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சிய,
வேணும்னா சொல்லுங்க, அந்த நாயை குழிக்கல இருந்து இப்பவே வெளியே எடுத்து போட்டுறேன். பின்ன துபாயிலிருந்து கொண்டு வந்த 2 லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடுங்கிட்டாங்க. கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு கொடுத்தாங்க. அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செத்து போயிட்டான். இந்த நிலைமையில என்னையும் அந்த பணத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க. அந்த பணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளேக் நோய் வந்திருக்கு. அதனால எங்க அப்பன் பணத்தை தர தரன்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன். அதுல என்ன தப்பு?
அதுதான் தப்பு. உன்னால வெட்டியான் கோச்சிட்டு போயிட்டான். 1001 ரூபா அபராதம் கட்டு. இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு.
நோ, நான் துபாயில வேலை பார்த்தவன், வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்.
அப்ப 1001 ரூபாய் கட்டு.
தொகை ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் குறைச்சுக்குங்க.
எவ்வளவு குறைச்சிக்கிறது?
1001 குறைச்சுக்குங்க.
நீ சரிப்பட்டு வரமாட்ட. இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா. இந்தா புடி.
சரி கொண்டா. ஃபர்ஸ்ட் பாடியா ஒன்னதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
என்ன ஆடுபுலி இடம் தனியா அடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஊர்ல எந்த நாய்க்கு ஆட தெரியும்னு சொல்லிடுச்சுடா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நம்ம ஊர் செட்டியார் அல்ல, அது இறந்து போச்சு.
போகட்டும், 24 மணி நேரத்துக்கு மேல பாடியை வீட்டுல வைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துரும்.
அதுல என்ன, அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநலமே இல்லாம இருக்கான்.
அதுக்கு இப்ப என்னங்கிற?
அவனை அள வச்சா 15,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களாம்.
ஏய், நீ அடிக்கடி மவனை மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு இருக்க. போடா.
இங்க பாருங்க, நீங்க துபாய் போகணுமா வேண்டாமா?
போகணும்.
அண்ணா, இந்த பையன் தான். பையனை பாருங்க, பணத்தை பாருங்க.
பையன் உயிரோடு இருக்கானா?
இருக்கா போங்க.
தம்பி அழுடா, அம்மா செத்து போயிட்டா அழணும், அதான்டா சட்டம். டேய், நான் துபாய் போகணும்டா, அதுக்காகவாவது அழறா. என்னடா அழமாட்டேங்கிறா, ஓங்கி அப்பிரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், டெக்னிக் அளவுங்க.
தம்பி, மீனுன்னு இருந்தா தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகித்தான் தீரணும். அதே மாதிரி மனுஷன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும்.
ஓஹோ.
ராஜா அழுதுடா. டேய் அழுடா, டேய் அழுடா, டேய் அழுடா. மேஸ்ட்ரோ!
பெத்து எடுத்தவனா என்னையே தத்து கொடுத்து புட்டா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிர் உண்டோ. அடாடா அடாடா அம்மா அடாடா அம்மா.
என்னால வச்சுட்டீங்க, நீங்க கிரேட். இந்தாங்க 15,000 ரூபாய்.
கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க.
பணத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா
நானும் உங்களோட துபாய் வந்துடுறேன். நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
நான் போனதுக்கு அப்புறம் நீ பாடுறா.
ஐயோ பணத்தை கொடுக்காதீங்க, இருங்க இருங்கண்ணே, நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
கொண்டா. டேய் நான் குடுறா. சொன்னா கேள்றா. டேய்
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம், காது ரெண்டு கூசுதடி கண்டுபிடி என்ன சத்தம்.
டேய், சாவு வீட்டுல என்னடா சந்தோஷம்? உங்களை சும்மா விட போறது இல்ல.
ஐயோ துப்பாக்கி, ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க.
அப்படி தூக்குடா. சொன்னா கேக்குறாரா? பாட்டு வேண்டாம்னா பெரிய பாகவதர் பையன் மாதிரி பாடுறா. டேய் விடுறா.
உங்களை பணமா விட மாட்டேன்.
டேய் என்னடா கிழவிங்க காருக்குள்ள வந்துட்டு. டேய் டேய் நில்றா.
ஐயோ
டேய் டேய் நில்றா. சொன்னா கேளுடா. டேய் அந்த கோடாரி கூட மூஞ்சி மேல எரிஞ்சிடுறா. இன்ன கூட முடிஞ்சிடு.
என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு இது? கோலி விளையாடு, குண்டு விளையாடு, இது என்ன கோடாலி விளையாட்டு? இந்த மாதிரி புது விளையாட்டெல்லாம் சொல்லி தராத, தெரிஞ்சதா? இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கானே.
என்ன இது, நெஞ்சில வீரான குழாய் அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு, அதோட போறானே. டேய் நீ மனசு இல்லடா, மனசு இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா. பூட்டானா? என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு இது? நாயோட விளையாடு, நரியோட விளையாடு, உயிரோட விளையாடலாமா? இப்ப பூட்டல்ல. எல்லாம் துபாய் போற பிளைட் தான். என் கண்ணு முன்னாலேயே பறந்து பறந்து போகுது. ஆனா நான் தான் போக முடியல. எப்படி போக முடியும்? டிக்கெட் காசு இருந்தா தானே போக முடியும்.
அண்ணே நீங்க போக போறீங்க, அதை சொல்லத்தானே இங்க வந்தேன்.
எப்படிடா போக முடியும்? என்ன
2 ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி 500 பேர் அவுட்டு, பாடி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
500 பாடி வருதா? வெட்டியான் cancel. I am going Dubai.